ஓம் சக்தி ஆதிபராசக்தி தாயே சரணம். ஓம் நமச்சிவாய். நன்னப்பன் கைலையின் முக்கண் முதல்வன் ஈசன் குருவின் பாதமே சரணம். ஓம் சக்தி. ஓம் நம சிவாய சரணம். சாமி, ஆத்மா வணக்கம் சாமி. சாமி, இப்போ வந்து நம்ம 19வது சித்தர் ஆட்சிகள் எப்படி இருக்கும், இறைவன் ஆட்சி எப்படி இருக்கும், முருகப்பெருமான் ஆட்சி எப்படி இருக்கும், சிவபெருமான் ஆட்சி எப்படி இருக்கும், இறைவன் ஆட்சி எப்படி இருக்கும்? சாமி, பல வருஷத்துக்கு முன்னால் பார்த்தீங்களா சாமி, ராஜாக்கள் ஆண்ட காலத்துல எல்லாம் சாமி, அப்போல்லாம் வந்து சாமி குருகுல கல்வி தான் இருக்கும். இந்த கல்விகள் வந்து இந்த இருக்கிறவங்க இல்லாதவங்க இது எல்லாமே ஒரே மன்னர்களோட அவங்களோட பிள்ளைகளா இருந்தாலும் அந்த குரு கல்வியில தான் போய் படிப்பாங்க. எல்லா மக்களும் எல்லா குழந்தைகளும் சமநலமாக தான் உட்காந்து படிப்பாங்க. இவங்க இப்போ இருக்கிறவங்க, இவங்க இல்லாதவங்க, இந்த வந்து வேறுபாடு அந்த குரு கல்வியில சாமி இருக்காது. அந்த குரு கல்வி வந்து சாமி எல்லாத்துக்கும் சமநிலையாக தான் இருக்கும். இது வந்து அந்த காலத்தில் ஆட்சி சாமி, இன்ஜினியர் கிடையாது, டாக்டர் கிடையாது, வக்கீல் படிப்பு கிடையாது, எத்தனை படிப்புகள் அந்த மாதிரி படிப்பே கிடையாது சாமி. அப்போல்லாம் வந்து சாமி ஒரே கல்வி தான், ஞான கல்வி. முதல் வந்து அந்த ஞான கல்விகள், உடல் கல்வி, உடல் பயிற்சி, தற்காப்பு, இதெல்லாம் வந்து சாமி தற்காப்பு பயிற்சி, இது எல்லாமே நம்ம உடல் ஆரோக்கியமாக எப்படி இருக்கணும், இது எல்லாம் சாமி அந்த கல்வி குரு கல்வியில இருக்கும். இந்த ஞான கல்விங்கிறது சாமி நம்ம பாவ புண்ணிய கணக்கு இது எல்லாமே அந்த குருகுலத்தில் கற்றுக் கொடுப்பாங்க. நம்ம யாருன்னு நம்மளோட பிறப்பு எப்படி இருக்கணும், எப்படி வந்தோம், எப்படி நம்ம வாழணும், எப்படி ஒழுக்கங்கள் என்ன, எப்படி நம்ம வந்து ஒரு உயிர்களை எப்படி நம்ம நேசிக்கணும், எப்படி நம்ம வாழணும் இந்த பூமியில, இது எல்லாம் சாமி ஞான கல்வி வந்து அந்த குரு கல்வியில் வந்து ஐயா போதிப்பாங்க, குழந்தைகளுக்கெல்லாம் போதிப்பாங்க. அந்த குரு கல்வியில தான் சாமி அப்போல்லாம் வந்து அந்த ஒழுக்கங்கள், தவறுகள், இப்போ எந்த ஒரு சூதுவாதுகள் எதுவுமே இருக்காது. போட்டி பொறாமை இதெல்லாம் எதுவுமே, நீ பெரிய ஆளு, நான் பெரிய ஆளு, நான் இந்த படிப்பு படிச்சிருக்கிறேன், அந்த அந்த ஒரு எண்ணங்களே இருக்காது. எல்லாமே இந்த உலகத்துக்கு சமநல கல்வியாக தான் இருக்கும் குரு கல்விங்கிறத சாமி. இந்த குரு கல்வி தான் சாமி சித்தர் ஆட்சி வந்தால் சாமி, இப்போ இருக்கிற கல்விகள்லாம் சாமி எந்த நிலையில் இருக்கு தெரியுங்களா சாமி? நாம் இந்த படிப்பு படித்தா நம்ம டாக்டர் ஆகலாம், நம்ம இந்த படிப்பு படிச்சல போலீஸ் ஆகலாம், நம்ம இந்த படிப்பு படித்தா வக்கீல் ஆகலாம், நம்ம இந்த படிப்பு படித்தா கலெக்டர் ஆகலாம். ஒவ்வொரு படிப்புக்கு ஒவ்வொரு இதுக்கு காசு காசு வியாபாரமாக போச்சு சாமி.
இப்போ வந்து மனிதர்கள் வந்து தன் ஞானத்தை கூட அவங்களால பெற முடியாது. இப்போ இருக்கிற கல்வி சாமி ஞான கல்விங்கிறதே கிடையாது. இது ஏன் தெரியுமா சாமி, இந்த ஞான கல்வியே வந்து இது ஸ்கூலில் வந்து இதெல்லாம் சொல்லி தர முடியும். ஏன்னா அவங்களுக்கு அந்த ஞான கல்விங்கிறது அவங்களுக்கு தெரியாது. நம்ம சித்தர்கள், மகான்கள் இது எல்லாமே ஞானத்தை தான் முதல்ல இந்த உலகத்துக்கு வந்து உபதேசிப்பாங்க. நம்ம எப்படி வாழணும், நம்ம பாவ புண்ணியம் எப்படி இருக்க, நம்ம வந்து அது பாவ புண்ணிய கணக்கு வந்து எப்படி வந்து நம்ம தீர்க்கணும், நம்ம கர்மாவினைகளை எப்படி தீர்க்கணும், அடுத்து பிறவானால வரக்கூடாதுன்னு சாமி இந்த இதெல்லாம் சாமி சித்தர்கள், மகான், இறைவன், கடவுள் இது எல்லாமே இதுதான் சாமி இந்த போதிப்பாங்க உலகத்துக்கு. இப்போ இருக்கிற கல்வி சாமி காசு பணம் பதவி போட்டி, காசு உள்ளவன் இருக்கிறவங்க இல்லாதவங்க இந்த வித்தியாசம். இப்போ இருக்கிற கல்வியில சாமி வித்தியாசம், வேறுபாடு. மனிதர்கள் மனிதருக்குள்ளேயே இந்த கல்வின்னு ஒரு இப்போ இருக்கிற கல்வியில சாமி மனிதனுக்குள்ள வேறுபாடு, மனிதனுக்குள்ள போட்டி பொறாமை. இப்போ இருக்கிற கல்வி சாமி அதுதான் கற்றுக் கொடுக்குறாங்க. இவங்க வந்து கேட்டோம்னா இவங்க இந்த ஆசிரியர்கள் தான் குரு. அவங்க குருங்கிறது சாமி இவங்கெல்லாம் குரு கிடையாது. இவங்கெல்லாம் சாமி காசுக்காக கல்வி வந்து போதிக்கிறாங்க. காசுக்காக தான் சாமி இந்த கல்வியே வந்து அந்த ஸ்கூல்ல வந்து குழந்தைக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. வேறுபாடு தான் இதில் மிஞ்சுது. ஞானங்கிறது யாருக்குமே தெரியாது. புண்ணிய கணக்கு, பாவ கணக்கு, நம்ம பிறவா நிலை நம்ம எப்படி போய் முக்தி நிலை அடையணும், இது எல்லாம் வந்து சாமி இப்போ இருக்கிற இந்த கல்வியில எதுவுமே கிடையாது. நம்மளோட பிறப்பே சாமி நம்ம அடுத்த பிறப்பு பிறந்துடக்கூடாது, மனித பிறப்பு வந்துடக்கூடாது, புல்லாக பூண்டாக குருடாகவோ இந்த பிறப்பு வரக்கூடாது சாமி. அப்போ வந்து குரு கல்வி இருந்தது. இதுதான் வந்து போதிப்பாங்க. நம்ம அடுத்த பிறப்பு வரக்கூடாது, பிறவா நிலை வந்து நம்ம அடைய, பிறவா நிலை இந்த பூமிக்கு வரக்கூடாது, நம்ம இறைவனோட முக்தி நிலை அடையணும் தான் சாமி அப்போ அந்த குரு கல்வி இருந்தது. இப்போ இருக்கிற கல்வி சாமி பணம் காசு இருக்கிறவங்க இல்லாதவங்க, அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்கன்னா அதில் ஒரு அகம்பாவம், காசுக்காக என்ன வேணா செய்யற வந்து இப்போ வந்து சாமி கல்வி. இதில் வந்து மனிதர்கள் ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம பெற்றோர்கள் சாமி நம்ம கல்வி ஞானத்தை வந்து போதிக்கணும். தியானம்னா என்ன, தவம்னா என்ன, நம்ம இறைவன் என்ன, நம்ம பிறப்புன்னா என்ன, இதை நம்ம கற்றுக் கொடுத்தாதான் சாமி நம்ம இப்போ நம்ம குழந்தைகள் வந்து நல்லா இருப்பாங்க. எந்த ஒரு பாவ செயல் செய்ய மாட்டாங்க, எந்த ஒரு பாவத்துக்கு துணை போக மாட்டாங்க, காசுக்காக எந்த ஒரு பாவ செயல் செய்ய மாட்டாங்க, பிறர் உயிரை வந்து துன்புறுத்த மாட்டாங்க, அன்பு கருணையை மட்டும்தான் அவங்ககிட்ட பார்ப்பாங்க. இப்போ இருக்கிற கல்வி சாமி நீங்களே தான் உங்கள் குழந்தைங்க வந்து காசு, நம்ம பையன் இந்த படிக்க படிக்கணும், இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், இதை தான் நீங்கள் கற்றுக் கொடுக்குறீங்க, ஓட வைக்கிறீங்க. மனங்கிறது ஓடிக்கிட்டே இருக்கு சாமி. அவனோட பிறப்பு தெரியல, நல்லது எது, புண்ணியம் எது, பாவம் எது, இது தெரியாம அவன் போய் பல பாவத்தை செஞ்சு சாமி இப்போ பல பிரச்சனைகள் வந்து மாட்டிக்கிறாங்க. அப்புறம் ரெண்டா நீங்களே தான் வந்து கவலைப்படுறீங்க, நம்ம பையன் இப்படி பண்ணிட்டானே, இப்படி ஆகி போச்சு. அப்போ இந்த ஊர் உலகத்தில் பாருங்க சாமி, இப்போ இருக்கிற உலகத்தில் மக்களோட பொண்ணுங்களோட இந்த பொண்ணுங்க ஒரு நிம்மதியாக நான் நடுராத்திரி வந்து வெளியே வர முடியுதா? நடு ரோட்டில் வர நைட்டில் வர முடியுமா சாமி? பகல்லையே என்னென்ன இது நடந்துட்டு இருக்குது ஏன் தெரியுமா சாமி? நம்ம ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கணும், ஞானத்தை கற்றுக் கொடுக்கணும், ஞான கல்வி நம்ம முத கொடுக்கணும். அதுதான் சாமி சித்தர்கள் ஆட்சி வந்தால் இந்த ஒரு ஞான கல்வி தான் இருக்கும், இந்த வேறுபாடு கிடையாது, எல்லாமே சமநிலம். அப்போ வந்து சாமி சித்தராட்சி வரும்போது டாக்டர் கிடையாது, இன்ஜினியர் கிடையாது, முதல் இந்த அரசாங்க ஒரு ஸ்கூலே கிடையாது, இருக்காது சாமி. சித்தராட்சி வந்தால் இந்த வேறுபாடே கிடையாது, எல்லாமே சமநிலையாக தான் இருக்கும். நீ இந்த படிப்பு அந்த படிப்பு, நீ பெரியவன் நான் பெரியவன், அதெல்லாம் கிடையாது சாமி. அரசாங்க ஒரு கல்விங்கிறதே கிடையாது, எல்லாமே குரு கல்வி தான் சாமி இருக்கும். நம்ம 19வது சித்தர் ஐயா ஆட்சி வந்தால் குரு கல்வி மட்டும்தான் இருக்கும். இதில் வந்து யாருக்கும் வந்து வந்து நீ பெரியார் நான் பெரியார், அரசாங்க உத்தியோகம் இது எதுவுமே கிடையாது, இது எதுவுமே இருக்காது. சித்தர் ஆட்சி யுகம் வந்தால் சாமி, முருகப்பெருமான் இறைவன் ஆட்சி வந்தால் சாமி, முருகப்பெருமான் ஆட்சி வந்தால் இதுதான் நடக்கும். எல்லா மக்களுக்கும் சமநிலையும் போய் அந்த கல்வி சேரணும், வேறுபாடு இருக்காது. டாக்டர் இருக்காது, இன்ஜினியர் இருக்க மாட்டாங்க. எந்த படிப்பு வந்து எல்லாமே இதில் வந்து எதுவுமே இருக்காது. காசுங்கிற ஒரு படிப்பே கல்வியே இருக்காது சாமி. எல்லாமே நம்ம பாவ கர்மாவனை தீர்த்து ஞான படிப்பு, தன்னை உணர வைக்கிறது. இந்த உலகத்தை நம்ம எப்படி வாழணும், எப்படி பிற உயிர்கள் வந்து நம்ம எப்படி வந்து அன்பு கருணை செலுத்தணும், இதுதான் சாமி சித்தரோட ஆட்சி வந்து இதுதான் இருக்கும். இப்படி இருந்தால் தான் சாமி எல்லா மக்கள் வந்து எல்லா உயிர்களும் நல்லா நம்ம நல்லா இருக்க முடியும். இந்த உலக மக்களும் நல்லாவே நல்லா இருக்க முடியும். இதில் வந்து சாமி வேறுபாடு இருக்கக்கூடாது. முதல்ல இந்த வேறுபாடு அழிக்கணும்னா முதல்ல இந்த மாதிரி காசு கொடுத்து நம்ம டாக்டர் இன்ஜினியர் இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லாத ஒரு சாமி. இப்போ ஏன்னா அந்த அளவுக்கு உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் யார் உருவாக்குனாங்க? மாயேங்கிற ஒரு அரக்கன் இந்த உலகத்தையே ஆண்டுட்டு இருக்கிறான். அந்த அரக்கன் அழிக்கதான் சாமி நம்ம 19வது சித்தர் ஐயா அவதாரம் எடுக்கிறார். முருகப்பெருமான் இந்த உலகத்துக்கே வருவார். வந்து அந்த அரக்கனை வதம் செஞ்சாதான் சாமி, அந்த அரக்கர கூட்டத்தை அழிச்சாதான் சாமி நாம் வந்து எல்லா மக்கள் எல்லா உயிர்கள் வந்து நல்லா சமநிலையாக நம்ம வாழ முடியும். நீ வேறு நான் வேறு, நீ இருக்கிறவன் இல்லாதவன், இப்படி வேறுபாடு கிடையாது. ஜாதி மதம் எதுவுமே இருக்காது சாமி. இந்த உலகம் மக்கள் அனைவருமே ஒன்று கூடி ஒரே சமநிலை வாழ்க்கை தான் வாழ்வாங்க. சமநிலை கல்வி தான் கிடைக்கும். யாருக்கும் வேறுபாடு எந்த ஒரு நீ பெரியவன் நான் பெரியவன் இதில் எதுவுமே இருக்காது சாமி. நம்ம கொடுக்க வேண்டியது குழந்தைகளுக்கு, நம்ம குழந்தைகளுக்கு எல்லாமே நம்ம ஞான கல்வி தான் கொடுக்கணும்.
ஞான கல்வி கொடுத்தாதான் சாமி இந்த உலகத்தில் அனைத்து குழந்தைகள் அவங்க வளர வளர ஒரு நல்ல குணத்தோட வந்து வாழ ஆரம்பிச்சிருவாங்க. யாருக்கும் எந்த துன்புறுத்தலும் செய்ய மாட்டாங்க. அன்பு கருணை வந்து இந்த உலகத்தில் நிறைஞ்சி இருக்கும். இப்போ இருக்கிற கல்வி சாமி, நீங்கள் இப்போ இருக்கிற கல்வி நீங்கள் கற்றுக் கொடுக்காதீங்க. மொதல் தியானம்னு என்ன, தவம்னு என்ன, நம்ம பிறப்புன்னு என்ன, இதை தான் நம்ம கற்றுக் கொடுக்கணும். புண்ணிய பாவ கர்மாவினையை நம்ம எப்படி தீர்க்கணும், நம்ம எப்படி பிறவா நிலை அடைய முடியும், இதை தான் நம்ம மக்கள் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். பெரியவங்களும் அதை தான் கற்றுக்கணும். இப்போ இருக்கிற கல்வியில நீங்கள் கொண்டு போய் சேர்த்தி காசு பணம் செலவு பண்ணி பசங்களை வீணாக்கிறாதீங்க. உங்கள் குழந்தைக்கு முதல் ஞான படிப்பு தான் சாமி. அந்த காலத்தில் குரு கல்விங்கிறது அதுதான் சாமி. அதனால தான் சாமி அந்த காலத்தில் நல்லா இருந்தாங்க. நல்ல வளம், நல்ல சாப்பாடு, நல்ல கம்பு, ராகி, அந்த உடலோட சத்து அந்த குழந்தைக்கு எப்படி தெரியுமா இருக்கும் சாமி. அந்த காலத்தை வாழ்ந்த இப்போ இருக்கிற சாமி ஒன்றுமே கிடையாது, எல்லாம் மாயை. நீங்கள் மாயையில் விழுந்தனால உங்கள் குழந்தைகளும் மாயைங்கிறது பால கிணத்துல தள்ளிட்டீங்க. உங்களோட குழந்தைங்களே நீங்களே தான் வந்து கெடுக்குறீங்க. நீங்களே தான் கொண்டு போய் இந்த படி படி, அதை படி, இந்த படித்தா நம்மளை வந்து 4 பேர் மதிப்பாங்க. இது எல்லாம் ஒரு மாயை. மாயைங்கிறத போய் உங்கள் குழந்தைகள் நீங்களே தான் வந்து கெடுத்துடுறீங்க. உங்கள் குழந்தைகள் நீங்களே தான் உங்கள் குழந்தைகள் வந்து பாவ கிணத்துல போய் தள்ளிடுறீங்க. முதல் சாமி தியானம்னு என்ன, தவம்னு என்ன, இதை கற்றுக் கொடுங்க. ஞான கல்வி கற்றுக்குங்க. அப்போதான் நம்ம உலகம் நம்ம குழந்தைகள் எல்லாமே நல்லா இருப்பாங்க. நம்ம பின்னால் வர சங்கதிகள் நல்லா இருக்கும். சித்தராட்சி வந்தால் சாமி, இறைவன் ஆட்சி வந்தால் இதுதான் நடக்கும். சமநிலை கல்வி தான் கிடைக்கும். சமநிலை கல்வி தான் மக்களுக்கு போதிப்பாங்க. ஞானம்னா என்ன, நம்ம பிறப்புன்னு என்ன, இது எல்லாமே இதுலேருந்து சாமி இதுதான் இறைவன் வந்து சித்தராட்சியில் வந்து இதுதான் நடக்கும். இந்த ஞான கல்வி தான் வேணும் சாமி. நம்ம குழந்தைக்கு முதல் அதை கற்றுக் கொடுங்க. அடுத்த வீடியோ சாமி இன்னும் இதுக்கு மேலே இன்னும் வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நல்ல ஒரு இதாக கொடுக்கணும் சாமி. ஓம் சக்தி ஆதிபராசக்தி தாயே சரணம். ஓம் நமச்சிவாய சரணம். ஓம் நமச்சிவாய.